Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
கடந்த மாதம் கணிசமாக குறைந்த தங்கம் விலை மீண்டும் உயர ஆரம்பித்துள்ளது. இதனால் நகை பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கிடையே தங்கம் விலை எப்படி இருக்கும் என்பது குறித்து பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் கடைசி பத்து நாட்கள் தங்கம் விலை கணிசமாக சரிந்தது. இதற்கு மத்திய கிழக்கில் அமைதி திரும்பியது பிரதான காரணம். பத்து நாட்களில் தங்கம் விலை கணிசமாகவே குறைந்திருந்தது. குறிப்பாக ஜூன் முப்பதாம் தேதி சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து ரூபாய் வரை சென்றது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் ஜூலை ஒன்றாம் தேதி ஆரம்பித்தவுடன் மீண்டும் யூட்டன் போட்ட தங்கம் விலை கடந்த இரண்டு நாட்களாகவே உயர்ந்து வருகிறது. ஜூலை ஒன்றாம் தேதி ஆபரண தங்கம் கிராமுக்கு நூத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்த நிலையில் நேற்று ஜூலை இரண்டாம் தேதி நாற்பத்தி ஐந்து ரூபாய் உயர்ந்திருக்கிறது. மீண்டும் தங்கம் விலை உயர ஆரம்பித்துள்ளது. இது பொதுமக்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தங்கம் விலை மறுபடியும் உயருமோ என்று மக்கள் அஞ்சுகிறார்கள். இது தொடர்பாக Anand Srinivasan தனது யூடியூப் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், டாலர் மதிப்பு சரிந்துள்ளது. இதன் காரணமாகவே தங்கம் விலை உயர்ந்துள்ளது. அமெரிக்க சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கம் மூன்றாயிரத்து முன்னூறு டாலருக்கு கீழே போன தங்கம் இப்போது மீண்டும் மூன்றாயிரத்து முன்னூத்தி முப்பத்தி ஐந்தை தாண்டிவிட்டது. நான் முன்பே சொன்னது போல மூன்றாயிரத்து இருநூறு டாலர் என்பது வலிமையான சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிறது என கூறியிருக்கிறார். பொதுவாக எந்த ஒரு பங்காக இருந்தாலும் சரி அல்லது தங்கமாக இருந்தாலும் சரி, ஏறும்போது ஏறிக்கொண்டே இருக்காது. அதே போல இறங்கும் போதும் இறங்கிக் கொண்டே இருக்காது. அப்படி ஏறும்போதும் அது சட்டென கொஞ்சம் குறையும். ஆனால் குறிப்பிட்ட பாயிண்டிற்கு மேல் அது குறையாது. அதைத்தான் சப்போர்ட் என்பார்கள். தங்கத்திற்கு இப்போது மூன்றாயிரத்து இருநூறு டாலர் சப்போர்ட்டாக இருப்பதாக Anand Srinivasan குறிப்பிடுகிறார். அதாவது இந்திய மதிப்பில் எட்டாயிரத்து எட்நூற்றி ஏழு ரூபாய். இதற்கு கீழ் தங்கம் விலை போக வாய்ப்புகள் குறைவு என்பதே அவருடைய கருத்து. அமெரிக்காவில் இருபத்தி நான்கு கேரட் மதிப்பிலான தங்கம் வர்த்தகமாகும். எனவே Anand Srinivasan குறிப்பிடும் மூன்றாயிரத்து இருநூறு டாலர் என்பது இருபத்தி நான்கு கேரட்டிற்கானது. மேலும் இந்தியாவுக்கு வரும்போது அதில் இறக்குமதி வரியும் சேர்ந்து விடுவதாலேயே தங்கம் விலை சர்வதேச சந்தையை காட்டிலும் இங்கு சற்று அதிகமாக இருக்கிறது. ஏன் இது சப்போர்ட்டாக இருக்கும் என்பது குறித்தும் அவர் விளக்கியிருக்கிறார். ஒருவேளை அந்த ரேஞ்சிற்கு போனால் உடனடியாக சீனா, ரஷ்யா, துருக்கி நாடுகள் உள்ளே புகுந்து தங்கத்தை வாங்க ஆரம்பித்துவிடும். தங்கத்தை ஓரளவுக்கு மேல் கீழே இறங்க விட மாட்டார்கள் என கூறியிருக்கிறார்.
பொதுவாகவே அனைத்து நாடுகளும் டாலரையே அதிகம் அந்நிய செலாவணியாக வைத்திருக்கும். ரஷ்யாவும் அப்படியே வைத்திருந்தது. ஆனால் உக்ரைன் ரஷ்யா மோதல் வெடித்த போது ரஷ்யா வசம் இருந்த டாலர்களை முடக்குவதாக அமெரிக்கா அறிவித்தது. இதனால் ரஷ்யா அந்நிய செலாவணி இருந்தும் அதை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாகவே டாலருக்கு பதிலாக தங்கத்தை ரிசர்வாக ரஷ்யா வாங்கி குவிக்க ஆரம்பித்தது. எங்கு ரஷ்யாவை போலவே எதிர்காலத்தில் தாங்கள் வைத்திருக்கும் டாலரையும் அமெரிக்கா முடக்குமோ என கருதி சீனா, துருக்கி நாடுகளும் தங்கத்தை வாங்கி குவிக்க ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாகவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை அமெரிக்க பெடரல் ரிசர்வ் வட்டி விகிதத்தை குறைத்த போதும் தங்கம் விலை குறையவில்லை. இந்த நாடுகள் தங்கத்தை வாங்கி குவித்ததே தங்கம் விலை அதிகரிக்க காரணமாக இருந்தது. இப்போது இந்த நாடுகள் தங்கம் வாங்குவதை ஓரளவுக்கு நிறுத்தி வைத்துள்ளன. அதே நேரம் தங்கம் விலை ஓரளவுக்கு மேல் சரிந்தால் மீண்டும் இந்த நாடுகள் உள்ளே வந்து வாங்க ஆரம்பித்துவிடும். இதன் மூலம் தங்கம் விலை ஓரளவுக்கு மேல் சரியாது என்பதே ஆனந்த் சீனிவாசனின் கருத்து.
Subscribe to oneindia and never miss an update.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.